பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மயிலோட அம்மா வந்து மயிலுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, உன்னுடைய கல்யாணத்துக்கு வாங்கின கடனைவே அடைக்க முடியல. அது மட்டுமா, இவங்க பேசினதெல்லாம் ஒரு பேச்சு கிடையாது. பக்கத்து வீட்டக்கா நேற்று பேசினாங்க பாரு பேச்சு, அது பேச்சு எப்படி இருந்தது தெரியுமா? ஏதோ இந்த ரேஷன்ல போற அரிசியை வச்சு பொழுப்பு ஓடிட்டு இருக்குன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உன் அப்பா இப்பதான் வேலைக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு, அவர் வேலைக்கு போகணும், கடை பிரச்சனை எல்லாமே முடிச்சிடுவேன்னு சொல்லி பாக்கியம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே இவங்களை எப்படி வேலைக்கு போக வேண்டாம் நான் சொல்லட்டுன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே மயில் ஒரு பக்கம் ரொம்பவே போராட்டத்துல வந்து இருக்காங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கதிர் வந்து டிராவல்ஸ்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ராஜு போயிட்டு கதிர்க்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்த உடனே கதிர் வந்து, ராஜு நீயா, நீ எதுக்காக இங்க வந்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வராம வேற யாரு வருவான்னு சொல்லிட்டு அதை மெயின்டெனன்ஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கதிர் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. வந்து அரசி நடந்து போயிட்டு இருக்காங்க. அரசி நடந்து போயிட்டு இருக்க இடத்துல குமார் வந்து அரசியை வழிமறைச்சு அரசு கிட்ட பேசணும்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. ரொம்பவே சந்தோஷமா வந்து குமார் வந்து பேச வராங்க. அரசி வந்து, இங்க பார், நீ எதுக்காக இங்க வந்து பேசிட்டு இருக்க? இந்த விஷயம் மட்டும் என் அண்ணனுக்கு தெரிஞ்ச அம்புட்டு தான், என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. உன்னை எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி அரசி கேட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்ல வரதை கேளு, நான் சொல்ல வரதை கேளுன்னு பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டா அந்த இடத்துல கதிர் வந்துடுறாங்க. கதிர் வந்ததும் பயங்கர கோவமா அரசி கிட்ட என்ன ஏதுன்னு எதுவுமே கேட்கல, நேரா போயிட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவு தைரியம் தான் என் தங்கச்சி கிட்ட பேசுவேன், என் தங்கச்சி என் அப்பா வேணும்னா உன்னை மன்னிச்சு விட்டுருக்கலாம்டா, நான் மன்னிச்செல்லாம் விட மாட்டேன்னு நல்லா சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேளுன்னு சொல்லி குமார் சொல்ல வராங்க. அது கூட கதிர் காதுல போட்டுக்கிறதுல, நீ விட விட தானே இப்படி பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி ரொம்ப கோவமா அடிக்கிறதே இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வந்து இப்ப ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. கொஞ்சம் நான் சொல்ல வர்றது என்னன்றதை காது கொடுத்து கொஞ்சம் கேளுன, தயவு செஞ்சு கேளுன்னு எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக அவனுக்கு நீ வந்து வக்காலத்து வாங்குற, அவன் கிட்ட ஏதாவது டார்ச்சர் பண்ணானா நல்லா சொல்றாங்க. அவன் பேச வந்தான், மன்னிப்பு கேட்க வந்திருக்கான், விட்டுருன்னு சொன்னதும் குமார இங்க பார், இதுக்கு மேல இந்த பக்கம் வந்தினா உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்லி அங்க மிரட்டிட்டு போனதும் குமார் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அவன் உன்னை ஏதாவது டார்ச்சர் பண்ணானா எதுக்காக நீ அவனுக்காக சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் நீ இந்த அளவுக்கு கோவமா இருக்க, உன் கோவத்தை தணிக்க வேணும்னா ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அவன் கல்யாணம் பண்ணிட்டு டார்ச்சர் பண்ணதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா ஒட்டு மொத்தமா அவனை டார்ச்சர் பண்ணது நான் தானே, உன் தங்கச்சி நீ நம்பணுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு அரசி, அவன் திரும்ப திரும்ப வரான்றதுக்காக அவன் பண்ண தப்பை எல்லாம் நீ மன்னிச்சிட மாட்டே இல்ல, கண்டிப்பான நான் வந்து மன்னிக்க மாட்டேன், நான் உன் தங்கச்சின்னு, அதுதான் எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாதன, அதெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு சொல்லி அரசி கதிருக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்க. நம்பிக்கை வீண் போகுமா, அரசியோட மனசு குமார் பக்கம் திரும்புமா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.